தலைவர் ஆக்சுவலாக போன தடவை வீடியோ போட்டிருந்தோம், செம்ம வைரல் ஆகிட்டாப்புல. யூடியூப்பில் அதிகமாக வீடியோ போட்டு வைரல் ஆனது இவர் தான். என்ன ஷார்ட்ஸில் போட்டிருந்தது. என்ன உமா கொடு, உமா கொடுக்கும், பேசுவோம். இதில் போன தடவை வேறு நிறைய பேர் கூண்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறோம் அப்படின்னாங்க. கூண்டுக்குள்ளெல்லாம் போடல. இது ரொம்ப என்ன சொல்ல, ரொம்ப பாசமாக வளரும். என்ன சொன்னாலும் செய்யும். முத்த கூட கொடுக்கா. இது இப்போதைக்கு பேசாது, ஏன்னா வெளியே கூண்டை விட்டு வெளியே எடுத்தாச்சுல, கூண்டுக்குள்ளே போட்டால் தான் கூப்பிட்டுட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, இது அழகாக கையில் படுக்கும். பார்க்குறீங்களா? இப்போ பாருங்கள், கையில் படுப்போம். படுத்துக்கோ. கையில் படுத்துருக்கானா? அவ்வளோதான், கையில் படுத்துக்கிறோம். எவ்வளோ நேரம் வேணாலும் அப்படியே படுத்துருக்கும். மேபி கிளியோட பர்த்தெல்லாம் அப்படி தான் இருக்கும் போல். படுக்க வைக்கிறதுனால ரொம்ப இளைக்குது அதுக்கு. தண்ணி குடிக்கிறீங்களா? முத்தம் கொடுத்துறேன். படுத்துக்கிட்டே முத்தம் கொடுக்குதா? இன்னொரு தடவை முத்தம் கொடுத்த கணத்தில். Thank you. பட்டு பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு உங்களுக்கு. உமா கொடுத்துரு, உமா கொடுத்துரு. வாயில் உமா கொடுத்துரு. நல்லா வந்துட்டான். பட்டு உமா கூட பாய் சொல்லிடு. பாய் பாய்.